வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெற்றியும் துளசியும் ஈஸ்வரமூர்த்திக்கு ஆதரவாக வந்து பேசலாம். இந்த வாட்டி நம்ம பேசுனா நிச்சயம் மாமாவுக்கு வெற்றியை வந்து அமைச்சு கொடுத்துடலான்னு நம்ம துளசி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. எப்படியோ இவங்கக்கிட்ட வந்து நான் மனசு மாற்றுறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும். எல்லாருக்கிட்டையும் நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி வரவங்க எல்லாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வெற்றி. துளசி வெற்றியும் அப்படியே ஒரு ஜீப்பை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க கல்யாணம் வண்டி மாதிரி இருக்குது அப்படின்னு வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க. ஏன்டா நானும் உங்கள் அண்ணியும் முத முதல்ல வந்து கல்யாண ஊர்வலத்துக்கெல்லாமா நாங்கள் போனோம், அப்பாவோட பிரச்சாரத்துக்கு தானே போனோம். அப்படி இருக்கும்போதே வண்டி கொஞ்சம் டெக்கரேஷனாக மாடலாக இருக்கட்டும், அப்போ தான் எல்லாருக்கும் வந்து தெரியும்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்திக்காக உங்களோட அன்பை வந்து காட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திவ்யா இருக்காங்களே, அவங்க அப்பா முனீஸ்வரருக்காக அவங்க ஒரு பக்கம் களத்தில் வந்து இறங்கலாம். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் போட்டி போடுறதுனால அவங்களும் வெற்றி என்னைக்கு வராரோ அதே நாள் அன்னைக்கு தான் அவங்களும் பிரச்சாரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மீனாட்சி இருக்காங்களே, வெற்றியும் துளசியும் சேர்ந்து நின்று மாமாவுக்கு ஆதரவாக வந்து பேச போகிறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா அவங்க ரெண்டு பேரையும் வம்புழுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பேசு. வெற்றி கண்டிப்பாக கோவப்படுவான். வெற்றி கோவப்பட்டானா உங்கள் அப்பா ஜெயிச்சிருவாப்புல. இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் தான் இத்தனை நாளாக காத்துட்டு இருந்தோம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினாதான் துளசியோட அருமை பெருமைலாம் இந்த வீட்டில் வந்து புரிய வச்சிருவேன். அவள் இந்த வீட்டுக்கு வந்தால அதனால தான் மாமா தோற்று போயிட்டாருன்னு முத முதல்ல வந்து ஜீப்பில் ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஈஸ்வரமூர்த்திக்கு ஆதரவாக வந்து கேட்க போகிறாங்க. இதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து திசை திருப்பிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பாட்டி வந்து பேசுகிறாங்க, வெற்றியோட பாட்டி. நீங்கள் ரெண்டு பேரும் ஈஸ்வரமூர்த்திக்காக ஆதரவாக வந்து போகிறீங்க, அதையெல்லாம் சாதகமாக ஆக்கணும் சரியான்னு சொன்னோன்னே சரி பாட்டிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே காரில் ஏறி போகிறாங்க. அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்திக்காக நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆதரவாக வந்து கேட்டுட்ருக்கோம். என் மாமனார் வந்து இத்தனை நாளாக எப்படி வந்து இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு தெரில. இனிமேட்டுக்கு உங்களோட ஆசைகள் தேவைகள் எல்லாத்தையும் என் மாமனார் அவரால் முடிஞ்சதை செய்வார். நாங்கள் இதை தரோம் அதை தரோம்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த வாட்டி நாங்கள் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியுங்கிற மாதிரி நம்ம துளசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படியாவது அவங்கள வம்பிழுத்தாகணும், அவங்கள வம்பிழுத்து வெற்றியை மட்டும் கோவப்பட வச்சுட்டா நடந்ததெல்லாம் வேற மாதிரி திசை திருப்பிடலாம், நமக்கு சாதகமாக அமைஞ்சிரும்னு ஒரு பக்கம் தியா வந்து யோசிச்சுட்டு அதே இடத்துக்கு வண்டியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வண்டியில் வரப்போ ஏங்க இப்போ ஒரே பாதையில் எப்பட்றா அவங்க ரெண்டு பேரும் வரலாம், எந்தெந்த டைமுக்கு வருவாங்கன்னு கேட்க மாட்டியா, இப்போ தேவையில்லாமல் நம்மளை கோவப்படுத்த வைப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம துளசி எப்படி இருந்தாலும் அவன் வம்பிழுப்பான்னு தெரிஞ்சு வேறு பக்கம் வண்டி வந்து ஓட்டிகிட்டு வந்து போக சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இது வரைக்கும் நாங்கள் வெளியில் ஒத்துமையாக வந்ததே இல்லை, இப்போ தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் கல்யாணத்தில் கூட ஊர்வலம் கூட பண்ணதே இல்லை. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அதுவே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட எல்லார்ட்டையும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே அவங்க ஆர்த்தி வந்து கலைச்சி அப்படியே நெத்தியில் வந்து எட்டு விட்றாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெற்றி தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா அவங்க மனசை கொஞ்சம் நேரத்தில் வந்து மாற்றிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் வந்து ஏறும்போது திவ்யாவும் இதெல்லாம் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கிறதா, இதெல்லாம் இருக்கவே கூடாது. மீனாட்சி கிட்ட வந்து ஐடியா வந்து கேட்குறாங்க, அடுத்தது நான் என்ன செய்யணும்? அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வரவேற்பெல்லாம் ரொம்ப அதிகமாகுது. நான் சொல்கிறத வந்து கேளுன்னு சொல்லி தியாவை பற்றி பேசி வம்புலு, அதை விட்டால் நிச்சயம் துளசியும் வந்து நிதானமாக இருக்க மாட்டா, கோவப்பட்டுருவா, அதுதான் இங்கே வேணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வண்டி எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல வந்து நிற்கிது. யாராவது ஒருத்தர் பின்னாடி வந்து போயே ஆகணும். ஆனால் ரெண்டு பேரும் வந்து நேரடியாக நிற்கிறாங்க. பின்னாடியெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ நான் பொதுவாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் என்னென்னலாம் பண்ணுறாங்க தெரியுமா, அதுவும் சொத்துக்காக அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. நம்ம வெற்றி யாரோட பையன், ஈஸ்வரமூர்த்தியோட பையன். ஆனால் தியாவை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தியாவுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸ்ரீகாந்த் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் தெரியுமா, அவருக்கும் இப்போ வெற்றியோட மனைவியாக இருக்காங்களே, கல்யாணம் ஆகிற மாதிரி இருந்துச்சு ஸ்ரீகாந்துக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் என்னமோ ஆயிடுச்சு, அவர் வந்து போயிட்டார். அவரோட குழந்தைய இவங்க எடுத்து வளர்க்குறாங்க. எதுக்காக? சொத்துக்காக தான். ஈஸ்வரமூர்த்திக்கிட்டே எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை விட பல மடங்கு ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து இருக்குது. சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு முறைப்படி இவங்க பொண்ணுங்கிற விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே வெற்றி வந்து அடிக்கலான்னு வண்டியை விட்டு இறங்க பார்க்குறாங்க. நம்ம துளசி வெற்றி கையை இறுக்கி பிடிக்கிறாங்க. அமைதியாக இருங்க, இதெல்லாம் தந்திரமான பேச்சு, எனக்கு கோவப்படுத்த வைக்கணும், மாமாவுக்கு கலங்கத்தை ஏற்படுத்தணும் தான் அவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு நம்ம எதுவுமே வந்து பேசக்கூடாது. அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இங்கேருந்து வெற்றி நடையாக அடைய முடியும். அவள் நினச்சதை நடத்தி காட்டக்கூடாது. அதுக்காகையாவது பொறுமையாக வந்து இருங்க. நம்ம கிட்டேருந்து கோவத்தை ஏற்படுத்தி மாமாவை தோல்வி அடைய வைக்க அவள் தந்திரமாக வந்து திட்டம் போட்டிருக்கா. அதுக்கெல்லாம் சிரித்த முகமாக வந்து கடந்து போயிடணுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம துளசி. உடனே பரவாயில்லைங்க, நீங்கள் கூட வந்து புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்கிறீங்க, நான் கூட கோவப்பட்டு என்ன இடம்னே பார்க்காம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப உடனே நம்ம துளசி வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் அவங்க சூப்பரான ஒரு ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எங்களுக்கு கூட தோணாத யோசனையை அவன் வந்து சொல்லிட்டா. கரெக்டு தாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். உண்மையை ஒத்துக்கிறதுல எங்களுக்கு என்ன இருக்க போகுது?
நீங்கள் சொன்னபடி தான் எங்களுக்கே யோசனை வந்து தோணுது. பரவாயில்ல, ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு பேசும்போது பார்த்துக்கம்மா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இத்தவே அவங்க கண்ணாப்புனான்னு கோவப்பட்டு பேசியிருந்தாங்கன்னா நீ சொல்கிறதெல்லாம் நியாயம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. யாருக்கு தாம்மா எல்லாமே வந்து தெரியும். சொன்னால் கேட்குற இடத்துல இருக்கிறதுனால ஈஸ்வரமூர்த்திக்கு தான் நம்ம சாதகமாக வந்து எல்லாமே செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த விஷயம்லாம் வந்து நல்லாவே தெரியுது. நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. அப்படியா இதெல்லாம் வந்து நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மருமக வந்து பிச்சு உதறிட்டா. என்னங்க சொல்கிறீங்க, துளசின்னு சொல்லி பழகுங்க, அவன் என்ன நம்ம மருமக. சரிம்மா, துளசி வந்து கோவப்படுத்த பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்ன செஞ்சா, நம்ம தொகுதியில் போயிட்டு என்னென்னமோ பண்ணிட்டாளா? இல்லை, அமைதியாக திவ்யாவை ஓட விட்டுட்டா. ஆல்ரெடி திவ்யா நம்ம மேலே சம கோவத்தில் இருக்கிறப்ப துளசியை சீன்ற மாதிரி ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருக்கா. வெற்றி கோவப்பட்டு அடிக்கலான்னு போனப்ப வெற்றி கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டியிருக்கா. நம்ம மருமக சரியான ஆள் தான் போல இருக்கே, பரவாயில்ல, பார்க்கறதுக்கு அப்ராணியாக இருந்தாலும் அவளுக்கு என்ன தெரியும் ஏது தெரியும் நினச்சோம். ஆனால் இந்த வாட்டி அவள் பிச்சு உதறிட்டாப்பா. ஆமாம்மா நிச்சயம் எனக்கு நம்பிக்கை இருக்குமா, துளசி நம்மளை எல்லாரையும் வந்து காப்பாற்றுறதுக்கு தாம்மா வந்திருக்கா. அன்னைக்கு இது மாதிரி தான் சோதனை பண்ணி பார்க்கலான்னு வந்தாங்க. அப்பனும் நம்ம துளசி தான் காப்பாற்றிருக்கா. இப்பையும் நம்ம துளசி தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றிருக்கா. வெற்றிக்கு இந்த முன்கோவம் எப்போ தான் போக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏங்க அவங்க கேட்குறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எனக்காக ஒரு விஷயத்தை வந்து பண்ணி தரணும், நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட சம்மதத்தோட தியா நம்ப போகணுன்னு நம்ம முறைப்படி எல்லாமே பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதானங்க, இத்தனை நாள் நமக்கு தோணாமல் போயிருக்கு. திவ்யா ஏதோ சொல்லியிருக்கா, அதனால நம்ம முறைப்படி பூஜையெல்லாம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாங்க நம்ம பொண்ணுன்னு. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களோட ஆசை இதுதான் சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். கதைக்களம் ரொம்ப சுவாரஸ்யமாக வெற்றிக்கும் துளசிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. துளசிக்கு பிடிச்ச விஷயம் என்ன, அவங்க தியாவை நல்ல விதமாக பார்த்துக்கணும் தான். துளசி ஆசைப்பட்டபடி தியாவை அவங்க பொண்ணுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் வெற்றி மனசில் துளசி இருக்கிற மாதிரி துளசி மனசுலையும் வெற்றி வர்றதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பார்ப்போம், சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.